Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். அண்மையில் இசைஞானி Ilaiyaraaja வோட ஒரு நூறு நிமிட பேட்டியை வந்து பார்த்துருப்பீங்க. நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியில் கார்த்திகை செல்வன் அவர் எடுத்த பேட்டி அது. அண்மையில் அதாவது அவர் சிம்பொனி இசையமைக்க போகிறாரு, சிம்பொனியை அரங்கேற்ற போகிறாரு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு பல சேனல்கள் வந்து அவர் பேட்டி எடுத்தாங்க, பத்திரிகைகள்லாம் பேட்டி எடுத்தாங்க. குறிப்பாக சன் நியூஸு, த ஹிந்து, அந்த மாதிரி வரிசையாக போய் அவரை பேட்டி எடுத்தாங்க. ஒவ்வொரு பேட்டியும் ஒரு விதத்தில் வந்து சிறப்பாக இருந்தது. குறிப்பாக ராஜா சாரோட பதில்கள் வந்து இதற்கு முன்பு அவர் பல பேட்டிகள் கொடுத்துருக்காரு. அந்த பேட்டிகளை விட இந்த முறை கொடுத்த பேட்டிகளில் வந்து நிறைய தகவல்கள் அவர் சொன்னார், நிறைய நினைவுகளை பகிர்ந்துக்கிட்டாரு. அதே போல் முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு வந்து வெளிப்படையாக பல விஷயங்களை வந்து அவர் பேசியிருந்தார். இப்போ சிம்பொனி அரங்கேற்றம் நடந்த பிறகு உலகே உலகமே அவரை பாராட்டிக்கிட்டு இருக்கு. இந்திய அரசு அவரை கொண்டாடுது, தமிழ்நாடு அரசு அவருக்கு பாராட்டு விழா எடுக்கிறதா அறிவிச்சிருக்கு. இந்த தருணத்தில் மீண்டும் ஒரு பேட்டி கொடுத்துரு கொடுத்துருக்காரு. அதுதான் கார்த்திகை செல்வனுக்கு கொடுத்த அந்த கிட்டத்தட்ட இரண்டு மணி நேர வீடியோ அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த பேட்டி வந்து உண்மையிலே வந்து பலருக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. குறிப்பாக இசைஞானியோட தீவிர ரசிகர்களுக்கு அந்த பேட்டி வந்து எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காத ஒரு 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 விஷயமா வந்து அது அமைஞ்சிருக்கு. ஆரம்பத்தில் நானும் அந்த பேட்டியை தொலைக்காட்சியில் பார்க்கல. பிறகு வந்து பத்து பத்து நிமிட அந்த வீடியோக்கெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுருந்தாங்க. அதை வந்து இன்று தான் முழுசாக பார்க்குற ஒரு நேரம் அமைந்தது. அந்த நூறு நிமிட பேட்டியை வந்து ஒரு மராத்தான் மாதிரி முழுசாக பார்த்து முடித்தேன். உண்மையிலே வந்து ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. எதுக்காகன்னா அவருடைய நினைவாற்றல் இருக்கு பாருங்க. ஐம்பது ஆண்டு காலம் திரையுலகில் இருந்திருக்க இருக்காரு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு படங்களுக்கு மேலே வந்து அவர் இசையமைச்சிட்டாரு. ஆயிரத்தி ஐநூறு படங்களுக்கு மேலே தான். ஆயிரத்தி ஐநூறுங்கிறதே வந்து பல படங்கள் விட்டு போயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறு படங்களுக்கு மேலே இசையமைச்சிருக்காரு. பல ஆயிரம் இசை தொகுப்புகளை உருவாக்கியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதாயிரம் பாடல்கள் வந்து அவர் உருவாக்கியிருக்காரு. இந்த ஒன்பதாயிரம் பாடல்களை எந்த பாட்டை எடுத்தாலும் வந்து அதனுடைய பின்னணியை பற்றி பேசுகிறார். இந்த பாட்டு எப்படி உருவாச்சு, இந்த பாட்டுக்கு யாரு எப்படி இன்ஸ்பிரேஷனாக இருந்தாங்க, அல்லது இந்த பாட்டுக்கு இந்த பாட்டு உருவாக காரணம் யாரு, இதை எப்படி படமாக்குனாங்க, யார் இதை கேட்டாங்க, எப்படி அதை கொடுத்தாரு, இதையெல்லாம் வந்து அவர் இன்னும் கூட அப்படி பசுமையாக நேற்று நடந்த மாதிரி அவர் பகிர்ந்துக்கிறத பார்க்கும்போது வந்து உண்மையிலே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. இசைஞானி Ilaiyaraaja அப்படிங்கிறவர் வந்து ஒரு ஸ்பெஷல் கிரியேஷன், ஒரு கிரியேஷன் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் ஒரு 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 தனித்துவமான ஒரு படைப்பு அப்படிதான் அவரை நம்மளால் பார்க்க முடியுது. இதெல்லாம் கவனிக்கும் போது இந்த நூறு நிமிட பேட்டியில வந்து பல விஷயங்கள் வந்து அவர் வெளிப்படையாக பகிர்ந்துகிட்டு இருக்காரு. அதே போல அவரது ஆன்மீகம் பற்றிய அவரது கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிடம் இந்த ஆன்மீகம் பற்றி பேசியிருக்காரு. அதில் சிலருக்கு உடன்பாடு இருக்கலாம், சிலர் வந்து முரண்படலாம், சிலர் வந்து அதை வேற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் கூட பார்க்கலாம். ஆனால் அதில் நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, தன் எதிரில் பேட்டி எடுக்கிறார் பாருங்க, அந்த மனிதரை வந்து அவர் முழுசா நம்புறார்.
ஒரு அந்த முழு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் இந்த அளவு வெளிப்படையா தன்னுடைய ஆன்மீகம் பற்றி பேச முடியும். ராஜா சார் வந்து கார்த்திகை செல்வனை எந்த அளவுக்கு நம்புறாருன்னா, அது கார்த்திகை செல்வன் அந்த பேட்டி எடுக்கும்போது அவர் காட்டின அந்த உடல் மொழியாகட்டும், பயன்படுத்திய வார்த்தைகளாகட்டும், கேள்வி கேட்ட விதம், இது எல்லாமே வந்து இளையராஜாவுக்கு ரொம்ப இசைவா இருக்கு. அதுக்கு வந்து பதில் சொல்லணும்னு அவருக்கே தோணுது. அந்த மாதிரி கேள்விகளை வந்து அவர் அடுக்கிறாரு. அதுல அந்த ஆன்மீகம் குறித்த அந்த கேள்விக்கான இளையராஜாவோட பதில் உண்மையானது. அது அவர் சொல்ற விஷயம் உண்மையா, அதெல்லாம் எல்லாருக்கும் நடக்குமா, அந்த கேள்விக்கு நம்ம போக வேண்டாம். ஏன்னா அவருக்கு அது நடந்திருக்குன்னு சொல்றார், அதை அவர் முழுசா நம்புறார். ஸோ அதை நம்ம அவருடைய தனிப்பட்ட நம்பிக்கை, அவருடைய தனிப்பட்ட உணர்வு, அதெல்லாம் நம்ம தலையிடுறதோ அதை பத்தி கருத்து சொல்றதோ தேவையில்லாதது. அவருக்கு அது நடந்திருக்கு. நான் வந்து மூகாம்பிகை கூட பேசுவேன்னு சொல்றாரு, அவரது அனுபவம் அது. அதை நீங்க எப்படி வேணா எடுத்துக்கலாம். ஆனா அதை வந்து நம்ம கிண்டல் பண்றதோ சிறுமைப்படுத்தவோ கூடாது. இதுதான் வந்து உண்மையான பகுத்தறிவுங்கிறது. அவருடைய உணர்வு, அவருடைய நம்பிக்கை அது. இந்த நம்பிக்கையை அவர் தீவிரமா நம்புறார். தனக்கு எல்லா நேரத்திலும் வந்து இந்த நம்பிக்கை கை கொடுத்துருக்கு, என்ன இந்த அளவு உயரத்துல தூக்கி வச்சது இந்த நம்பிக்கை தான் அப்படின்னு அவர் நம்புறாரு. அந்த நம்பிக்கையை சிதைக்கவோ அல்லது கேள்வி கேட்கவோ யாருக்குமே உரிமை இல்லை. நீங்க கார்த்திகை செல்வனுடைய அந்த பேட்டி எடுக்கும்போது, குறிப்பா மூகாம்பிகை அம்மா பத்தி Ilaiyaraaja பேசும்போது கார்த்திகை செல்வனுடைய முகத்தை பாருங்க, அவர் காட்டின அந்த பாவனைகளை பாருங்க, அதை உண்மையா வந்து அவர் ஏத்துக்கிறார். அதாவது Ilaiyaraaja சொல்றது அப்படியே உண்மைன்னு அவர் ஏத்துக்கல. இளையராஜாவோட அந்த உணர்வு இருக்குல்ல, அந்த உணர்வை நூறு சதவீதம் மதிச்சு அதுக்கு அவரை ரியாக்ட் பண்றாரு பாருங்க. அதுதான் வந்து உண்மையான ஒரு பத்திரிகையாளனுடைய மனநிலைங்கிறது. அங்கதான் வந்து கார்த்திகை செல்வன் ஒரு முழுமையான பத்திரிகையாளரா, ஒரு முழுமையான மீடியாக்காரரா, ஒரு முழுமையான மனித நேயரா அங்க நிற்கிறார். ஒரு கேள்வி, ஒரு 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 பெரிய மேதை, ஒரு பெரிய இசை விற்பனர் அவரு, அவரை கேள்வி கேட்க போறோம், அவரை எப்படியெல்லாம் மடக்கலாம், எங்கெல்லாம் அவரை குறுக்கு கேள்வி கேட்கலாம், அப்படி யோசிச்சுட்டு அவர்கிட்ட எல்லாம் போகக்கூடாது. அவரை போய் அவருடைய அவரை பேச விட்டுறணும். நீங்க கேள்வி கேட்டு அவர் பேசுறத முழுசா கேட்டுக்கிட்டாலே போதும். எதிர்த்து எதிர்த்து வந்து ஆர்கியூ பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. கார்த்திகை செல்வன் வந்து அதை ரொம்ப சிறப்பா பண்ண பண்ணாரு. எனக்கு தெரிந்து அண்மை கால பேட்டிகள்ல Ilaiyaraaja கொடுத்த நேர்காணல்களில் மிகச்சிறந்தது, முதன்மையானது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த நேர்காணலை சொல்லுவேன். இதுல கடைசியா வந்து விமர்சனங்களை பத்தி ஒரு கேள்வி கேட்கிறார். பொதுவா உங்களை பத்தி விமர்சனங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல என்ன சொல்ல விரும்புறீங்க, இப்படி நேரடியாக கேட்டுடலாம். ஆனா கார்த்திகை செல்வன் கேட்ட விதம் ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா நீங்க இசையில உன்னதத்தை அடைஞ்சிட்டீங்க, உயர்ந்த இடத்துக்கு போயிட்டீங்க, மிகப்பெரிய ஒரு சிகரத்தை எட்டிட்டீங்க, எல்லா சாதனையும் பண்ணிட்டீங்க. ஆனா இதெல்லாம் எதுவுமே தெரியாத சிலர் வெளியே வந்து உங்களை பத்தி பேசுறது அப்படின்னு கேட்ட விதம் இருக்கே, உண்மையிலே வந்து ரொம்ப மெச்சத்தகுந்த ஒரு கேள்வி அப்படின்னு தான் சொல்லுவேன். அதை இசைஞானி வந்து அந்த கேள்வியை உள்வாங்கிட்டு அவர் சொன்னது, இது எதுவுமே வந்து என்னை பாதிக்காது, ஏன்னா இதையெல்லாம் நான் காதுலயே வாங்குறதில்ல, அவங்க திட்டினா கூட வந்து என் மேலே அது பூ போடுற மாதிரி தான் அப்படின்னு Ilaiyaraaja தன்னுடைய மனநிலையை வந்து அங்கே பிரதிபலிச்சிருந்தார். அதில் Ilaiyaraaja சொன்ன ஒரு முன் முக்கியமான விஷயம் என்னன்னா, அதாவது உயர்ந்த விஷயத்தை போற்றுங்க, உயர்ந்ததை போற்றுங்கள், நல்ல விஷயத்தை கொண்டாடுங்க. இதை தான் வந்து Ilaiyaraaja கடைசியில் சொல்லி முடிக்கிறார். இந்த சமூகத்துடைய மனநிலை என்னன்னா நோயுற்ற மனநிலை இந்த சமூகத்துக்கு இப்போ இருக்கிறது. ஒவ்வொருத்தனும் வந்து ஏதோ ஒரு வகையில் சிக்கா இருக்கான், ஏதோ ஒரு வகையில் வந்து அந்த இல் மைண்டடாக இருக்கான், நோயுற்ற மனசா இருக்கு இப்போ இன்னைக்கு பல பேருக்கு. அதை வந்து Ilaiyaraaja ரொம்ப கோடிட்டு காட்டிட்டு, அந்த மாதிரி இருக்காதீங்க, நல்ல விஷயங்கள், உயர்ந்த விஷயங்கள், சிறந்ததை கொண்டாடுங்க, போற்றுங்க அப்படின்னு சொல்றார். இது வந்து அவரை பற்றி விமர்சனம் செய்கிறாங்களே, ஒண்ணுமே தெரியாமே விமர்சனம் செய்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் அவர் சொன்ன ஒரு பதிலாகத்தான் நான் வந்து இதை எடுத்துக்கிட்டேன். இந்த நேரத்தில் வந்து பல பேர் கேட்ட கேள்வி என்னன்னா, ராஜா சார் வந்து சிம்பனி பண்ணாரு, அதை விட பெரிய சாதனைகள் எல்லாம் கூட அவர் பண்ணிட்டார். சிம்பனிங்கிறது வந்து இப்போ அது சர்வதேச அளவுல அரங்கேற்றம் செய்யப்பட்டதால அதை நம்ம பேசுறோம். இதை விட பல மடங்கு பெரிய விஷயங்கள் எல்லாம் வந்து அவர் ஆரம்பத்திலிருந்தே பண்ணிட்டார். இப்போ அந்த கேள்வி பதிலே கூட ஒரு ஆண்டுக்கு ஐம்பத்தி ஏழு படங்களுக்கு தமிழ்ல மட்டும் தமிழ்ல மட்டும் ஐம்பத்தி ஏழு படங்களுக்கு வந்து அவர் இசையமைச்சிருக்காரு. தெலுங்கு, கன்னடம், இந்தி, மலையாளம் இதை சேர்த்து வந்து எழுபத்தி மூணு படத்துக்கு இசையமைச்சிருக்காரு ஒரு ஆண்டில். அந்த படங்களோட பட்டியல் கூட எங்கிட்ட இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு, இந்த தொண்ணூத்தி மூணுல மட்டுமே அவர் எழுபத்தி மூணு படத்துக்கு இசையமைச்சிருக்கார். ஒரு வருஷத்துக்கு வாரங்களே வந்து ஐம்பது தான். இந்த ஐம்பது வாரங்கள்ல இந்த மனிதர் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு படத்துக்கு மேல வே வேலை பார்த்திருக்கார். அப்ப இவருக்கான ஓய்வு நேரம் இது, இவருக்கான தனிப்பட்ட நேரம்னு ஏதாவது இருந்திருக்குமா? இதெல்லாம் கற்பனையே பண்ணி பார்க்க முடியல. அதான் ரஜினி சார் சொன்னது அதைத்தான். பல பேருக்கு கடவுளா நின்னாரு Ilaiyaraaja அப்படின்னு சொன்னாருன்னா நீ யோசிச்சு பாருங்க, கடைசி நேரத்துல படத்தை கொண்டாந்து கொடுத்துட்டு சாமி எனக்கு இது கொடுங்கன்னு நிக்கிறானே, அவனுக்கு என்னவா தெரிவார்? அவரு கடவுளை தான் தெரிவார். கொடுத்ததை கொடுத்துட்டு உடனடியா இசை பாட்டு வாங்கிட்டு போயிருக்காங்க. ஸோ அப்படி ஒரு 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 ஆண்டில் இவ்வளவு படங்கள் எல்லாம் வந்து பண்ண முடியுமா? அது உலக சாதனைக்கு மேல வேற ஏதாவது ஒன்று இருந்தால் அதை சொல்லலாம். இப்படிப்பட்ட மிகப்பெரிய சாதனைகள் படைச்சிட்டார் ராஜா சார். இப்போ இந்த சிம்பனிங்கிறது என்னன்னா சர்வதேச ஒரு அங்கீகாரம், உலகமே பேசுகிற ஒரு விஷயம். ஆசி இந்திய அளவில் ஆசிய அளவில் ஒரு தமிழன் வந்து இவ்வளோ பெரிய சாதனை செஞ்சிருக்காரு அப்படிங்கிற பெருமையெல்லாம் இருக்கு இல்லையா? இந்த பெருமையை வந்து இந்த தமிழ் சமூகம் எப்படி கொண்டாடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் அரங்கத்துல கட்சி மாச்சரியம் இல்லாம அத்தனை பேரும் போய் இளையராஜாவை பாராட்டினாங்க, நேர்ல போனாங்க. முதல்வர் மு க ஸ்டாலின் எல்லாத்துக்கும் சிகரம் வச்ச மாதிரி அவர் இசையமைக்க புறப்பட்டும் போதே வந்து அவருக்கு வாழ்த்து சொன்னார். நேரா போயிட்டு இசையமைச்சிட்டு வரும்போது அரசு மரியாதையோட விமான நிலையத்தில் வரவேற்றாரு. அதன் பிறகு வந்து வீட்டுக்கு அழைத்து அவருக்கு பாராட்டு தெரிவிச்சாரு, தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சாரு. அங்கேயே வந்து இளையராஜாவுக்கான அரசு விழா வந்து எப்படி நடக்க போகுதுங்கிறதையும் வந்து அவர் தெரிவிச்சிட்டார். அதுவும் குறிப்பாக இளையராஜாவோட பிறந்த நாள் அன்னைக்கே வந்து இந்த விழா மிக பிரம்மாண்டமாக நேரு ஸ்டேடியத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டசபையில் அறிவிச்சிருக்கார் முதல்வர் மு க ஸ்டாலின். இதன் மூலம் இளையராஜாவினுடைய இந்த ஐம்பது ஆண்டு கால சாதனை என்பது தமிழ்நாடு அரசோட அந்த சட்டப்பேரவை குறிப்பில் இடம்பெறுது. அந்த அளவுக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வா அதை நம்ம முதல்வர் செய்ய போறார். அதே போல மற்ற கட்சி தலைவர்கள் அவ்வளோ பேரும் பாராட்டினாங்க. வைகோலாம் வந்து இளையராஜாவோட எவ்வளோ பெரிய தீவிரமான ஒரு ரசிகர், எந்த அளவுக்கு அவர் கொண்டாடுவாருங்கிறதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. ஆனால் அந்த எண்பதுகளில் இருந்து பார்க்க அவரை பார்க்குற அத்தனை பேருக்கும் புரியும். அதே போல திரையுலகை சேர்ந்தவர்களில் சூப்பர் ஸ்டார் rajinikanth, கலைஞானி கமல்ஹாசன் உள்ளிட்ட பலர் வந்து அவருக்கு வாழ்த்து தெரிவித்தாங்க. ஆனால் அந்த இசைத்துறையிலே இருக்காங்களே சக இசை கலைஞர்கள், சக இசையமைப்பாளர்கள், அவங்களுடைய ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிற கேள்வி தான் வந்து இன்னைக்கு பலர் கேட்குறாங்க. இத்தனை நாள் ஆயிடுச்சு, இசையமைச்சிட்டு வந்துட்டாரு, இவ்வளோ காலம் ஆயிடுச்சு, அவருக்கு பாராட்டு விழா நடக்குது, இந்திய அரசு அவருக்கு அவரை வந்து மிகப்பெரிய விருது கொடுத்து கௌரவிக்க போது, இந்த தகவலெல்லாம் ஒன்று மேலே ஒன்று வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ சக இசை கலைஞர்கள், இசையமைப்பாளர்கள் என்ன மாதிரி இவரை கொண்டாடினாங்க, எப்படி இவரை பாராட்டினாங்க, அல்லது வாழ்த்து சொன்னாங்களா? இந்த கேள்வி வந்து பெருசாக இருக்கு. இப்போ யாரெல்லாம் வாழ்த்து சொன்னாங்க அப்படிங்கிறத ஒரு பட்டியல் போடுறாங்க. ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒருத்தர் வந்து தீனா, அவர் வந்து இந்த இசை திரை இசை கலைஞர்கள் சங்கத்தில் வந்து ஒரு பொறுப்புல இருந்தார். பிறகு அந்த பொறுப்பில் நீ இருக்க வேணாம், விலகி இருப்பான்னு சொல்லி இளையராஜாவே சொல்லி வந்து அவரை விலக வச்சார். அவர் விலகலை, போட்டி போட்டாரு, ஆனாலும் தோத்துட்டார். ஏதோ ஒரு வகையில வந்து இசைஞானி Ilaiyaraaja வந்து அவரை வேணான்னு சொல்லியிருக்கார். ஆனா அந்த தீனா தான் வந்து முதல் நபரா இளையராஜாவுக்கு வாழ்த்து சொன்னதுல இருந்து பல ஊடகங்கள்ல போய் உக்காந்து அவரை பத்தி மணிக்கணக்கில் பேசுனது யாருன்னா அந்த தீனா தான். அதுக்கப்புறம் யாரு இசைஞானி Ilaiyaraaja பத்தி உயர்வா பேசுனாங்க, அல்லது இந்த மகத்தான இந்த சாதனை பண்ணார, இந்த சாதனைக்கு யாரெல்லாம் வாழ்த்து தெரிவிச்சாங்க அப்படின்னு பார்த்தா யாருமே இல்லை. ஒரு தேவாவோட ஒரு தேவாவோட மகன் ஸ்ரீகாந்த் தேவா, அவர் வந்து இசையமைப்பாளர், அதாவது Ilaiyaraaja இசையமைக்க புறப்படுவதற்கு முன்பே போய் வாழ்த்திட்டு வந்துட்டார். இவங்க ரெண்டு பேர் தான். மற்ற யாருமே வந்து இளையராஜாவுக்கு வெளிப்படையாக வாழ்த்து சொல்ல, அதாவது தேவாவா இருக்கட்டும், அல்லது AR ரஹ்மானா இருக்கட்டும், அல்லது இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கில் இருக்கிற சக கலைஞர்கள் இருக்காங்களே, அனிருத் மாதிரியான கலைஞர்கள், இந்த மாதிரியான யாருமே வந்து வெளிப்படையாகவோ அல்லது தங்களுடைய சமூக வலைதள பக்கத்திலேயோ இளையராஜாவுக்கு வாழ்த்து தெரிவித்தோ அல்லது அவரை கொண்டாடியோ எந்த பதிவுகளும் இடவில்லை. அவருக்கு ஃபோன் பண்ணி யாராவது பேசியிருப்பாங்களான்னா அது சந்தேகம்தான். ஏன்னா ஃபோனில் பேசுகிற அளவுக்கெல்லாம் இவங்க ஒரு பொருட்டு கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் AR Rahman வந்து ஏன் பாராட்டு தெரிவிக்கல, அல்லது ஏன் வாழ்த்தலை, ஏன் வந்து அவருக்கு ஒரு ஃபோன் பண்ணி கூட பேசலையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து எல்லாருமே கேட்குறாங்க. ஏன்னா இதுக்கு முன்பு சில ஆண்டுகளுக்கு முன்பு இதே AR Rahman வந்து இளையராஜாவோட சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கிட்டு ஒரு வீடியோ கூட எடுத்துக்கிட்டாரு விமான நிலையத்தில். நாங்கள் இரு இருவரும் இணைந்து விரைவில் ஏதோ புதுசாக ஒன்று பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிவிச்சிருந்தார். அதே போல் Ilaiyaraaja கிட்ட அவர் கேள்வி கேட்டிருந்தார், சமூக வலைதள பக்கத்துலேயே. அதுக்கு Ilaiyaraaja கண்டிப்பாக சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருந்தார். ஸோ அந்த அளவுக்கு இணக்கமாக தானே இருந்தாங்க. ஏன் வந்து ரஹ்மான் வாழ்த்து தெரிவிக்கல? ஏன் வந்து தேவா வாழ்த்து தெரிவிக்கல? ஏன் வந்து மற்ற இசை கலைஞர்கள், இசையமைப்பாளர்கள் அவங்க பக்கத்துல கூட வந்து அதை பற்றி எழுதலையே, போடலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லார் மத்தியிலுமே அது இருக்கு. இப்பயும் கேட்டு அதுக்கான பதில் என்னன்னா, நமக்கும் வந்து இந்த இது நம்ம விசாரித்த வகையில் இந்த இசையமைப்பாளர்கள் யாருமே வந்து இளையராஜாவுக்கு வாழ்த்து தெரிவிக்கல. அது ஃபோன்லேயும் சரி, அல்லது சமூக வலைதள பக்கங்கள்லையும் சரி வாழ்த்து தெரிவிக்கல. அல்லது மற்ற ஊடகங்களில் வந்து பேசுறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலையா, அல்லது கிடைச்சும் கூட வந்து அவங்க இதை பற்றி பேசலையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இவங்க யாருமே இளையராஜாவுக்கு வாழ்த்து தெரிவிக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. அது வந்து அதை நம்ம எப்படி சொல்லலாம்? இப்போ இது ஒரு சாபக்கேடுன்ற மாதிரி சொன்னால் அது ஒரு அதிகபட்ச வார்த்தையாக போயிடுமோ அப்படின்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஒரு வேளை அரசு பெரிய விழா எடுக்குது, அந்த விழாவில் இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டு பாராட்டு தெரிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அல்லது இந்திய அரசு வந்து ஒரு மிகப்பெரிய விருதை வந்து இளையராஜாவுக்கு அளி அளிக்க போகிறதா ஒரு தகவல் இருக்குது. அதாவது பாரத் ரத்னா அப்படிங்கிற விருது இளையராஜாவுக்கு விரைவில் அறிவிக்கப்படும் அப்படின்னு எல்லாருமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அப்படி ஒரு விருது அளிக்கப்படும் போது அந்த அது தொடர்பான பாராட்டு விழா கூட்டங்களில் பங்கேற்று இவர்கள் அத்தனை பேரும் Ilaiyaraaja பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம இவங்கெல்லாம் வாழ்த்துலேயே அப்படிங்கிறதுக்காக நம்ம இவங்களை பற்றி தூற்ற வேண்டாம், தவறாக பேச வேண்டிய அவசியமும் இல்லை. யாராக இருந்தாலும் இசைக்கலைஞர்கள், இசைன்றதே வந்து புகழ் அப்படின்னு சொல்லுவாங்க. இசைங்கிறதே ஒரு சாதகமான விஷயம்தான். இந்த இசையிலேயே இருக்கிற இவங்களை பற்றி நம்ம எதிர்மறையாக பேச வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. நிச்சயமாக எதிர்காலத்தில் வாழ்த்துவாங்க அப்படின்னு நம்புவோம்.